ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். என்னுடைய உபாசன தெய்வமான விஷ்ணு துர்க்கையை வணங்கி வழிபாடு செய்து இந்த எபிசோடை வழங்குகிறோம். கும்பராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு, மூலத்திரிகோண வீடும் அதான். இப்பொழுது சனி பகவான் கும்பத்தில் இருந்து பலனை தந்து கொண்டிருக்கிறார். ராசிநாதன் ராசியில் இருப்பது மிக மிக சிறப்பு. இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் நாலாம் இடத்தில் அமர்ந்து பத்தாம் இடத்தை பார்க்க போகிறார். பனி பனிரெண்டாம் இடத்தையும் பார்க்க போகிறார், எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ அற்புதமான பலன்கள். அது மட்டுமல்ல, நாலு ஒன்பதுக்கு ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகம், அற்புதங்க. அஞ்சிக்குடைய புத பகவான் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். அப்போது ராகுவும் ரெண்டில் இருக்கார். அவர் பிரம்மாண்ட நாயகன்னு பேர். மொத்தத்தில் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஏழரை சனி நடந்தாலும் கும்ப ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி ஒன்றும் பெருசாக செய்யாது, கெடுக்காது. ஏன்னா சொந்த வீடு அல்லவா. அது மட்டும் இல்லை, சனி ஆட்சி வீடாக இருக்கிறதால அந்த கும்பராசி அன்பர்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா தன்னுடைய உண்மையான உழைப்பை நம்பி இருக்கக்கூடியவர்கள், உழை உண்மையாக உழைக்கக்கூடியவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். யார் ஒருவர் சனி பகவான் அதாவது உண்மையாக உழைக்கிறாரோ அவருக்கு சனி பகவான் எந்த கெடுதலும் பண்ண மாட்டார். இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு பாதங்கள், இது ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கி. இந்த வாரம் அற்புதமாக இருக்குமா? அற்புதமாக இருக்கும். இந்த வாரம் பாருங்கள், பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பௌர்ணமி திதி வருகிறது.
புதன் வக்ரமாக இருக்கிறார். ஒன்பதாம் தேதியிலிருந்து வக்ரமாயிடுறார். இருந்தாலும் குரு அங்கே வர்றதால, பரிவர்த்தனை யோகத்தில் வர்றதால வக்ர நிவர்த்தி பெறுகிறார் இந்த புத பகவான். அற்புதங்க. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக சிறப்பாக இருப்பதால் சூப்பரான பலன்களையே கிரகங்கள் வாரி வழங்கப் போகிறது. நல்ல பலனையே பெறப்போகிறீர்கள், சந்தோஷமாக இருக்கப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். ராசிநாதன் ராசியில் இருக்கார். மற்ற கிரகங்கள்லாம் ராசிநாதன் ராசிக்கு வந்தால் கொண்டாட்டம்னு சொல்லணும். ஆனால் இந்த மகர கும்பராசி என்பவர்களுக்கு ராசிநாதன் வந்தால் கொண்டாட்டம் எழுபத்தஞ்சி சதவீதம் இருந்தாலும் ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் திண்டாட்டமும் இருக்கிறது. ஏன்னா கோச்சாரத்தில் சனி இங்கே வராருன்னும் பொழுது ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிடுது. அது வந்து ஒரு முப்பது சதவீதம், இருபத்தஞ்சிலேருந்து முப்பது சதவீதம் கோச்சார சனி முதல் சுற்று நடக்கக்கூடியவர்களுக்கு பிரச்சனையை தரும். பள்ளி படிப்பு படிக்கக்கூடிய மாணவ ப மாணவ செல்வங்களுக்கு மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது. இல்லை உடம்பு அப்பப்போ படுத்தக்கூடிய நிலை, மருத்துவ செலவுகள் வைக்கக்கூடிய நிலை ஏற்படும். அப்படியும் மீறி படித்தாலும் ப ப படித்தது நினைவில் இருக்காது. பரீட்சையில் அந்த கேள்வி வராது, வந்தாலும் அதை நினைவுபடுத்தி எழுத முடியாது. இது முதல் சுற்று. உண்மையிலே கொஞ்சம் பிரச்சனையான சுற்று பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு. பத்தொன்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, ஐம்பத்தஞ்சு வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது ரெண்டாவது சுற்று நல்லதே செய்யும். இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு அற்புதமாக நல்லது பண்ணிட்டு போகும். இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து விரயச்சனி போச்சு, இப்போ ஜென்மச்சனி நடந்துகிட்ருக்கு. இதுவும் அடுத்த மாதம் இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜென்மச்சனி கூட விலக விலகப்போது. பாதச்சனியாக மீனம் போயிட்டாருன்னா பாதச்சனியாக மாறிவிடும். கடைசி ரெண்டரை வருஷம்னா பெருசாக ஒன்றும் தொந்தரவு இருக்காது, பயப்பட வேண்டாம், நல்லதே செய்யும்ன்ற விதி இருக்கிறது. ஒரு ராசிநாதன் மறுபடியும் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு இருபத்தி ஏழு ஆண்டு காலம் காலம் ஆகுங்க. அப்போ ராசிநாதன் ராசியில் இருக்கிறது சிறப்பான ஒரு அம்சம் தானே. கண்டிப்பாக நல்லது செஞ்சு தானே ஆகணும். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக இருக்கிறது. இரண்டாம் இடம் வலுக்கிறது. இந்த கும்பராசிக்கு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம் ரொம்ப வலுக்குது. ரெண்டு குடையவன் ரெண்டில் ஆட்சி பெறுகிறார். சுக்கிரன் உச்சம், ராகு இருக்கிறார், புதன் இருக்கிறார். இப்படி நான்கு கிரகங்களுடைய நிலை இருப்பதால் குடும்பஸ்தானம் ராகு இருக்கிறது மைனஸ் தாங்க. நிறைய ப்ள பாதி ப்ளஸ்ஸு, ஐம்பது சதவீதம் ப்ளஸ்ஸுன்னா ஐம்பது சதவீதம் மைனஸ்ஸுன்னு சொல்லணும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தால், அது தனித்த ராகு இருந்தால் தான் பிரச்சனையை பண்ணுவார். இப்போ குரு வேறு வந்துடுறார், அந்தளவுக்கு பிரச்சனை இருக்காது. இருந்தாலும் வாக்குஸ்தானத்தில் ராகு இருக்கிறதால பேசுவதில் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. ஆனால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீங்க பாருங்கள். சுப நிகழ்ச்சிகள் வந்து உங்கள் எஸ்டிமேட்டை தாண்டி ஒரு ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துகிறீங்கன்னா அது அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வந்து முடிஞ்சிடும். ஏன்னா ராகு இங்கே உட்காந்துங்கிறார், பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி தருவார். மற்றபடி கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான காலம். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், அதையும் தாண்டி பார்த்திங்கன்னா ஜோதிட அறிஞர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு சூப்பரான காலகட்டங்க. சொன்ன சொல்ல அப்படியே பலிக்கும். இப்போ வழக்கறிஞராக இருக்கீங்க, ஆர்குமெண்ட் பண்ணி ஜெயிக்கக்கூடிய நிலை. அப்போ ஜெயித்தா மற்றவங்க பாராட்டுவாங்க இல்லையா, ஒரு ரேட்டிங் கூடும் இல்லையா? இப்போ ஜோசியர் இருக்கார், சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்குது, அவர் வாக்கு பலிதம் சரியாக இருக்குய்யா அப்படின்னு சொல்லி அவரை நாடி வருவார்கள், தேடி வருவார்கள் என்று சொல்லலாம். புதன் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு அஞ்சிக்குடையவன், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, எட்டுக்கும் ஆதிபத்தியம் உற்ற உடையவனாக இருக்கிறதால குலதெய்வத்துடைய அனுகிரகத்தால் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த சனி பகவான் மூணாம் பார்வையாக இரண்டாம் வீட்டை பார்க்கிறார். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்ப போகிறது. ஏன்னா குரு ஒன்பதாம் இடம் பதினோராம் இடத்தை பார்க்குறார். அதனால் செல்வ செழிப்புன்னு அப்படி ஒரு நிலை. பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும், வங்கி கணக்கு உயரும். இந்த அளவுக்கு இருந்தால் யாராவது உங்களுக்கு காசு பணம் கேட்டாங்க கேட்டாங்கன்னு சொன்னால் கொடுக்காதீங்க. ஏன்னா ரெண்டில் ராகு இருக்குது. அது பெரும்பாலும் நீங்கள் அவங்க கேட்கறதுக்கு முன்னே இந்தாங்கன்னு எடுத்து தூக்கி கொடுத்துருவீங்க. இப்போல்லாம் காசு கொடுத்தா வசூலாகிறது கஷ்டங்க. அதனால் எச்சரிக்கையாக இருங்க. இப்போது இந்த சனி பகவான் உங்களுக்கு மூன்றாம் வீட்டை பார்க்கிறார். இந்த மூன்றாம் வீடு வீட்டை பார்க்கறதால இளைய சகோதர சகோதரிகளுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். இல்லை அவங்களுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும்.
எச்சரிக்கையாக இருங்க. எடுத்த காரியங்கள் கொஞ்சம் கைகூடு வருவதில் காலதாமதம் ஆகும். ஆனால் நாலில் குரு மாத்திருஸ்தானம், தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். வீடு கட்ட, வீடு வாங்க, கார் வாங்க, டூ வீலர் வாங்க, இப்படி. ஏன்னா சுக்கிரனுடைய வீடு கண்டிப்பாக வாகன பிராப்தி உண்டு. ஒரு வண்டி ஏற்கனவே ஆட்டோ வச்சிட்ருக்குங்க, இன்னும் ஒரு வண்டி ஆட்டோ வாங்க போகிறேங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும் உங்களுக்கு நிலைமை. சூப்பராக அதை ஏற்படுத்தி தருவார் இந்த குரு பகவானும் சுக்கிர பகவானும் அமைத்து தருவார்கள். அல்லது வீட்டுக்கு வந்து குடும்ப ச சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதால் வீட்டை பெயிண்ட் பண்ணுறது, வீட்டை அலங்காரம் பண்ணுறது, இல்லை இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறது, வீட்டை வந்து மே அதாவது மாடுலராக மாடுலர் கிச்சன் அமைக்கிறது, ரீபில்டு பண்ணக்கூடிய ஒரு நிலை இருக்கும். இப்படி நீங்கள் செலவு செய்வீர்கள். பிள்ளைகளுடைய கல்விக்காகவும் செலவு செய்வீர்கள். அதெல்லாம் சுப செலவாக அமையும். மற்றபடி உங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதி சூரியன் ராசியில் இருக்கிறார். ஏழாம் வீட்டை சனி பார்க்கிறார். அப்போ குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு கண்டிப்பாக வருமா? வரும். நண்பர்கள்கிட்டையும் கருத்து வேறுபாடு வரும். நண்பர்கள் நல்லது செய்யணும்னு வந்து உங்களுக்கு நல்லது செய்ய நினைப்பாங்க, கடைசியில் கெடுதலாக மாறும். அப்போது நண்பர்களும் கிட்டேயும் உங்களுக்கு விரோத மனப்பான்மை ஏற்படும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கூட பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய நிலை இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது ஏழாம் இடம் அப்படின்னு சொன்னாலே சமூகம். சமூகத்தில் யார் யார் இருந்தாலும் நீங்கள் போய் பார்க்குறீங்க, அவங்க உங்களை பார்த்தோன்னே உங்கள் மூஞ்சி திருப்பி அவங்க மூஞ்சி திருப்பி வச்சுப்பாங்க. நீங்கள் டென்ஷன் ஆகக்கூடாது, சூதனமாக நடந்துங்க. இப்போ ரெடிமேட் புன்னகையை வரவழைத்து கொண்டு நீங்கள் அவங்கக்கிட்ட பேசுனீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு பிரச்சனையை நீங்கள் சமாளிப்பீங்க. பெருசாக்காமல் சி சின்னதாக ஆகிடும், பிரச்சனையே கிரியேட் ஆகாது. மற்றபடி எட்டாம் வீட்டை குரு பார்க்கிறார். அசிங்கம் அவமானங்கள் ஏற்படாது. மாறாக ஆராய்ச்சி கல்வி, உயர்கல்வி, அதாவது வெளிநாட்டிலோ இல்லை உள்நாட்டிலோ படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல மாஸ்டர் கிடச்சி, கைடு கிடச்சி நல்ல பிரமாதமாக நீங்கள் அதில் ஷைன் பண்ணக்கூடிய காலகட்டம். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு தேடி வரும் என்று சொன்னால் மிகையாக. எல்லாத்தை விட முக்கியமான விஷயம், இந்த சனி பகவான் உங்களுக்கு ராசியில் இருந்து பத்தாம் வீட்டை பார்க்கிறார். பத்தாம் வீட்டை குரு பார்க்கிறார். பத்தாம் வீட்டை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு. தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்கும். ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் புதுசாக தொழில் துவங்குறவங்களுக்கு தொழில் கண்டிப்பாக துவங்கணும், நல்ல சம்பாத்தியம் இருக்கும். ஏற்கனவே தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு தொழில் நல்லா அருமையாக செல்லும், நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும்.
உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்க பெறுவீர்கள். அதாவது பத்தாம் இடம் வலுத்திருக்குது, ரெண்டாம் இடம் வலுத்திருக்கு. அப்போ செலவுகள் கண்டிப்பாக ஏற்படுமா? ஏற்படும். சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நிலை. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்க போகிறது இந்த குரு பார்வை. தொழிலில் உத்தியோகத்தில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்த போகிறது. பதினாலு பதினஞ்சு ஆகிய தேதிகள் சந்திராஷ்டம தேதிகளாக வருவதால் எச்சரிக்கையாக இருங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. ஈஸ்வரனை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். பத்துக்குடைய செவ்வாய் அஞ்சில் இருக்கிறார். முருகப்பெருமானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.